நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பன் நீர் மாற்றுவீர். நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பன் நீர் மாற்றுவீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன். கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன். கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண்பதில்லை. இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண்பதில்லை. கர்த்தர் எனக்காய் யுத்தம் செய்கிறார். காத்திருப்பேன் நான் பொறுமையுடன். கர்த்தர் எனக்காய் யுத்தம் செய்கிறார். காத்திருப்பேன் நான் பொறுமையுடன். படுத்துறங்கி விழித்தெழுவேன். கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். எகிப்தியரோ பெருகினாலும் கர்த்தர் கைவிடார் என்று சொன்னாலும் எதிர்த்தெழுவோம் பெருகினாலும் கர்த்தர் கைவிடார் என்று சொன்னாலும் கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். என் கேடகம் நீர்தான், என் மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான். படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கிறே. படுத்துறங்கி விழித்தெழுவே, கர்த்தர் என்னை ஆதரிக்கிறேன். நீர் என்னை தாங்குவதா, தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா, தூங்குவேன் நிம்மதியா.
ஆமாண்டவரே, கர்த்தர் எங்களை தாங்குகிறீர். ஆண்டவரே, இந்த இரண்டாம் மாதம் முழுவதும் உம்முடைய வார்த்தை, நான் உன்னோடும் இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர். ஆமாண்டவரே, கர்த்தர் என்னோடும் கூட இருக்கிறார், போகையிலும் இருக்கிறார், வருகையிலும் இருக்கிறார். நான் மோசேயோடு கூட இருந்தது போல யோசுவாவே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. ஆமாண்டவர், எங்களுக்கு எதிராய் ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. ஏன் சொன்னா எங்க பக்கத்துல நீர் இருக்கிறீர், உம்மோடு இருப்பேன் என்று சொன்னார். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர், இந்த 4 வாரமும் கர்த்தர் என்னை தாங்குகிறார். வியாதியின் நேரங்களிலே கர்த்தர் என்னை தாங்குகிறார். விழுகிற நேரங்களிலே கர்த்தர் என்னை தாங்குகிறார். முதிர் வயதிலே கர்த்தர் எங்களை தாங்குகிறார். சோதனை வேளையிலே கர்த்தர் எங்களை தாங்குகிறார். பயப்படுகிற நேரத்திலே கர்த்தர் எங்களை தாங்குகிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக எங்களை தாங்கி அவருடைய கரத்தில எங்களை ஏந்தி கொண்டு எங்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு கரங்களிலே தாங்குகிற கர்த்தர், எங்களை அவருடைய கையில வைத்து தாங்குகிற கர்த்தர் உம்மோடு கூட நாங்கள் இருக்கிறோமா? எம்மோடு கூட நீர் இருக்கிறீர், எங்களை தாங்குகிறீர். இந்த 4 வாரமும் கர்த்தாவே எங்களை இம்மட்டுமாய் தாங்கி எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்து நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன கர்த்தர், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், உமக்கு நன்றி ஆண்டவர், உமக்கு நன்றி. நாங்க எந்த மனிதனும் அவன் மேல நாங்கள் விழுந்து அவனுக்குள்ள தாங்கி விடாதபடிக்கு கர்த்தரே எங்களை தாங்குகிறவராய், கர்த்தரே எங்களை ஆராதிக்கிறவராய், கர்த்தரே எங்களை பலப்படுத்துகிறவராய், கர்த்தரே எங்களுக்கு சகாயம் செய்கிறவராய், கர்த்தரே எங்களை ஆசீர்வதிக்கிறவராய், கர்த்தரே எங்களை நடத்துகிறவராய் நீர் இருக்கிறீர் ஆண்டவர். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செய்வான், உலகம் எனக்கு என்ன செய்யும், சத்துருவானவன் எனக்கு என்ன செய்வான், எரிச்சல் உள்ளவன் எனக்கு என்ன செய்வான்? என்னை தாங்குகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். என்னுடைய பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். பிள்ளைகள் பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். குடும்பங்களில் உம்முடைய கரம் இருக்கட்டும். தாங்குகிற கரம் ஆண்டவரே, ஒவ்வொரு வேளையில ஒவ்வொரு காரியங்களை தாங்கி அவர்களை தப்பிவித்து அவர்களை நடத்தும், அவர்களை ஆசீர்வதி. உம்முடைய கரம் அவர்களோடு கூட பிணைக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த காலை ஆராதனையில வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாங்கி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவர், ஆசீர்வதி ஆண்டவரே. விசேஷமாய் இந்த +2 எக்ஸாம் எழுதுகிற ஆண்டவரே எசேக்கியேல் உம்முடைய கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறோம். ஆண்டவரே, வெள்ளிக்கிழமை மகனுடைய வாழ்க்கையில ஒரு புதிய நாளை கொடுத்து ஒரு பிறந்த நாளை கொண்டாட கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். மகனோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். விசேஷமாய் கர்த்தாவே, இதோ ராஜா இந்த பிறந்த நாளை முன்னிட்டும் ஆண்டவரே இவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளை முன்னிட்டும் இந்த நாளில் ஒரு ஆகாரத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே அருமையான எஸ்ரா பிரதரே, எஸ்தர் சகோதரியும் ஆண்டவரே எசேக்கியேலும் உம்முடைய கரங்களில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்கென்று கொடுத்த ஆகாரத்தை ஆசீர்வதி. அனைவர் சாப்பிட்டு திருப்தியாய் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாய் மாலையில் நடக்கிற கர்த்தாவே மாலை ஆராதனையை ஆசீர்வதி. ஒவ்வொருவரையும் கொண்டு வாங்க ஆண்டவரே, பெரிய காரியம் செய்யுங்க. தாழ்த்துகிற உரிமையாக்குங்க. உம்முடைய கரம் எங்களோடு கூட வழி நடத்தி பாதுகாத்து இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் ஐக்கியமும் இன்றும் என்றும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. God with you. ஒவ்வொருத்தரையும் கை கொடுங்க, விசாரிங்க.